டாக்டர் அர்ஜுனாண்டா டீம் வந்து இறங்குமோன்னு சொல்லி எதிர்பார்க்கிறோம் நாங்களும்.
டாக்டர் டீம் இப்படி ரங்கு மண்டு
ஓட இடம் இல்லாதால அப்படியே நிற்குது. காடுகள் எல்லாம் அவிஞ்சு பார்க்க இயலாதுங்கிற காடுகள் எல்லாம்.
இந்த நிலத்தை பாருங்க எப்படி இருக்குன்னு சொல்லி.
சரி,
ஓ,
ஊற்ற வெள்ளம் என்ன சார், எப்படி கிடக்கணும் அந்த சார்?
அவ்வளோ கிருமி மச்சான், தண்ணி தாக்கி கிருமிடா.
கிருமி கிருமி
3 மாசம் தான் செல்லும் பத்திரத்துக்கு.
பத்துறது எங்கே மூணு ஊர்கள் குடிமனையில் இருக்கோ?
நல்ல வடிவான இல்லாம வரண்டா 3 மாசம்.
இதுக்கு வந்து ஒரு இதால போய் அப்படியே மெயினுக்கு மேறலாம்.
எனக்கு அதுக்கெல்லாம் மோட்டர் சைக்கிள் எடுத்து கொண்டு வரக்கூடாது. இல்ல இல்ல இல்ல, அந்த அந்த
இது வந்து பாவனையான ரோடு. உண்மையிலேயே இதுக்கு ஒரு குறைஞ்ச ஒரு 15 குடும்பத்துக்கிட்ட இதுக்கு இருக்குது.
இது யாழ்ப்பாணத்தில் வந்து கல்லுண்டாய் பகுதிக்கு போக போகிறோம். முன்னுக்கு ஸோ வீடியோ ஏற்கனவே ஒரு வீடியோ ஒன்று போட்டிருப்போம். அதில் இன்னொரு இடத்துல வந்து ஓட்டு மடத்தில் ஆறுகால் மடத்தில் வந்து நிவாரண பகுதியில் வந்து கொடுத்துட்டு வைத்தியருடைய டீம் வந்து கொடுத்துட்டு அப்படியே எங்கால வந்து
என்னால் முடிஞ்ச உதவி செய்திருக்குது.
எல்லாம் வந்து நிறைய நாள் வெள்ளம்.
எங்களால் முடிஞ்ச நிறைய இடங்களே செய்துட்டு வரோம்மா. பாவம், இன்னொரு சந்தர்ப்பம் கிடைச்சா உங்களுக்கு இன்னொரு உதவி வந்து செய்கிறோமே. இது வந்து வெளிநாடுகள்ல இருந்து
இது எத்தனை நாளாம்மா இந்த வெள்ளம் நிற்கிது?
இங்கே வீடை சுற்றி வெள்ளம் தான் நிற்குது. அப்படியே இங்கே எப்படி இருந்து
தண்ணியெல்லாம் திறந்து இங்க அவ்வளோ கிருமி மச்சான், தண்ணி
ஊற்ற வெள்ளம் என்ன சார், எப்படி கிடக்கணும் அந்த சார்?
கிருமி கிருமி இங்கே குடாம்பி ஓடுது.
தாக்கி கிருமிடா.
இந்த குடாம்பி இந்த
அங்கேயே அப்படிதான் முள்ளுனா அப்படிதான் நிக்க போடுங்க.
டேய் ஓடுறானே குடாம்பி குடாம்பி வந்து இதுக்கு ஃபுல்லா
நுழம்பு நுழம்பு. சின்ன பிள்ளைகள் இருக்கா? சின்ன பிள்ளைகள் அங்க வர சின்ன பிள்ளைகள்
குட்டி
நுழம்பு வந்துருமே.
இங்க வா,
நீச்சலங்க வந்து இங்க குடாம்பி இல்லாம வந்தது.
இங்க
இங்க தண்ணி
வந்து நாங்க பண்ணவா.
சார் ஊற்ற சார்,
நாங்கள் ஒவ்வொரு பகுதி பகுதியாக இப்போ ஒரு கிட்டத்தட்ட ஒரு கிழமையாக போய் கொண்டே இருக்கிறோம்.
ஆ,
இன்றைக்கு தான் இந்த அண்ணா தான் கூட்டியிருந்தார், டாக்டர் தான் கூட்டியிருந்தார். அப்போ அதுக்கே ஒரு 40 பாசை கொடுத்தாங்க. இதுக்கே கொஞ்சமாக உங்களுக்கு தருவோமான்னு சொல்லி பாப்பா நான் நுழம்பு வேலை கொண்டு வந்தார் உங்களோட பகுதிக்கு.
ஓ, நுழம்பு வரையும் வேணும்.
நுழம்பு வேலை ஆ அதான் இப்போ இந்த தண்ணி பாருங்க எப்படி இருக்குன்னு.
நுழம்பு சித்திரை மட்டும் நுழம்பு தான். இப்படி வெள்ளம் நின்றா
ஊற்ற தண்ணியா எத்தனை நாள் நிற்கிது அந்த தண்ணி?
என்னம்மா இது?
இது இப்படி ஓட இடம் இல்லாம தான் இங்கே வசி நிற்கும்.
ஓ, கழிவு தண்ணி ஓட இடம் இல்லை என்ன?
உங்களோட ஒரு பள்ளம் என்ன இந்த காணியும்?
ஓ, பள்ள காணியும் தானே,
ஆ
ம்
ஓட இடம் இல்லாதால அப்படியே நிற்குது. காடுகள் எல்லாம் அவிஞ்சு பார்க்க இயலாதுங்கிற காடுகள் எல்லாம்.
இந்த நிலத்தை பாருங்க எப்படி இருக்குன்னு சொல்லி.
சரி,
ஓ, இந்த வெள்ளத்துக்கு போனோடனே கால் கடி.
ஊற்ற தண்ணி தான் பார்க்க தெரியுது. அது சோ ஊற்ற சார்
அம்மா இதுக்கு மண்ணை கிள்ளி போட வேணாமா?
வசதி வேணுமே.
வசதி இல்லையா?
ஓ,
பாருங்க.
உள்ள நீங்கள் இந்த தண்ணி என்ன வந்து எதுக்குள்ள? அச்சோ,
இப்போ இது வந்து ஒரு கிழமை ஆகி இன்னும் பத்தல.
வீட்டை சுற்றி ஃபுல்லாக தண்ணி தான் நிற்கிது.
இந்த ஊத்த தண்ணியை தான் அந்த பிள்ளை கோயிலுக்கு போவோம்.
அது அப்படியே
பாருங்க என்னமா இருக்கிறோம்.
கடவுளே.
யாரும் பார்த்தா ரோட்ல இருந்து பார்த்தா அவங்க வடிவா இருக்கிறாங்க, எங்களுக்கு ஒன்றும் தேவையில்லை, எங்களுக்கு ஒன்றும் வேண்டாம் இந்த சொல்றோம்.
இது வடிகால் அமைப்பு இல்லாத பிரச்சனைன்ற நீங்க விளங்குறீங்களா?
அப்ப ஓடுறதுக்கு வசதி செய்யாதால வந்த பிரச்சனை.
இல்ல, இதுக்கு இப்ப இதுக்கு அப்படியே குழம்பி வந்து நுழம்பு வந்து
ஒரே எங்கட மனுஷி வீட்டுக்காரர் ஒரே இந்த விளக்கு மாத்தால தள்ளி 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 அந்த நுழம்புகள் வைக்காத அளவுக்கு ஒரே கழுவுகள்.
குழந்தைக்கு இத நுழம்பு வலையே போடுங்க, நுழம்பு வலையே போடுங்க குழந்தை பிள்ளைக்கு முக்கியமா.
நுழம்புல சின்ன நுழம்புல தான் வேண்டி வச்சுக்கணும், அதைத்தான் போட்டு வச்சு
இல்ல நுழம்போல தான் அடுத்த நீங்க இது பண்ணணும்.
பாப்பமா. இல்ல, நான் இந்த பகுதிக்கு இல்ல, இந்த
பொதி நிப்பாடினா
இல்ல இல்ல பொதி தேவை சாப்பாட்டுக்கு
பகுதிக்கு நாங்கள் இல்ல, இந்த பகுதிக்கு நுழம்பு வலை நாங்கள் வேண்டுவோம்.
முக்கியப்படுத்தணும்.
இந்த ஒரு சின்ன நுழம்பு சீலை தான்
நீங்க ஆனா
இது வரைக்கும் இப்ப 3 வீடு பார்த்துட்டோம்.
பிள்ளைக்கு மட்டும் வச்சுக்கிறோம்.
என்ன 3 வீடு பார்த்துட்டோம்.
மாஸ்டர் நுழம்போல கணக்கு போறத
மற்றது சீலையில தாச்சி தான் நுழம்பு வேலை வச்சுக்க, சீலையில தாச்சி தான் நுழம்பு வேலை கட்டி எல்லாரும் படுக்கிறோம்.
நல்லது தானே குளிராது
சில அதான் சொல்றோம். இப்போ எங்களுக்கண்ட ஒரு நேரம் பார்த்தா ஒரு நேரம் உண்மையில நீங்க சொன்ன மாதிரியும் கடவுளுக்கு தெரியும், ஒரு நேரமே ஒரு உதவி செய்யற இல்லை.
விளங்குது.
வேண்டாம் நாங்க வடிவா இருக்கிறோம். ஆனா வந்து பார்த்தா தான் இதுக்குள்ள நிலைமை தெரியும். நாங்க அதால போயிட்டு போய் கதைக்கிறதும் இல்லை கேட்கறதும் இல்லை.
இல்ல, இதுக்கே இவ்வளவு மனம் இல்ல, இவ்வளவு மனமா இருக்கு, நுழம்பு இருக்குது இதுக்குள்ள.
பாருங்க என்ன இருக்கு, என்ன செய்யறது, ஒன்றும் செய்யல.
பிறந்த கை
குழந்தை
ஆனா
குழந்தையும் வச்சிருக்கீங்க.
குழந்தை பிறந்து 20 நாளா.
நாங்கள் தவறி நாங்க போய் இருக்கிறோண்டா குறைஞ்ச 3 மாதத்துக்கு பள்ளிக்கூடத்துல இருக்கணும்,
இங்கே காக்கதையை பொறுத்தவரை முக்கியமான வேலை நீங்கள் அந்த வாய்க்கால் அமைச்சு தரணும். வேண்டாம்
இல்ல
அமைச்சு தரணும்.
தண்ணி ஓடுதே இல்லை.
அதுக்கு அண்ணா அண்ணா
நீங்கள் இங்கே இதுக்கே நாங்கள் இப்போ பத்திட்டு 4 நாள் 3 நாள் வெயில் அடிச்சடியா இது கொஞ்சம் பத்திட்டுது. இல்லைன்னா இங்கே சரியான ஒரு இக்கட்டான நிலைமையெல்லாம் நாங்கள் வாழ்ந்து
அன்றைக்கும்
இல்ல அது அண்ணா டாக்டர் அர்ஜுனோட ஆதரவாளர்கள் அது புலம்பெயர்ந்த ஆட்கள்ல இருந்து
நிற்கிறோம். ஆனால் எங்களை டாக்டரா
அதான் இவர் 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 இங்க
தெரியாமலா இருக்கீங்க நீங்க.
இப்போதானே தெரியுது.
3 நாள் 20 ரூபா போய் நோட்டீஸ் ஒட்டினவர்.
நாங்கள் நோட்டு சொட்டி நாங்களும் அவருக்கு தான்.
சரி, நான் பாருங்க தேடி வந்திருக்கோம் இல்லையா,
3 நாள் 20 ரூபா நோட்டீஸ் சொன்னவர்.
சரி, நல்ல விஷயம்.
தெரியாமலே
மற்றது இப்ப
எனக்கு இது வரைக்கும் தெரியும், இப்போதான் தெரியும்.
அதாவது
3 நாளைக்கு முன்னுக்கும் எங்கட மனசு சரக்கு விழுந்து நாரிகை இல்லாம இருக்கிறா.
இல்ல இப்ப ஒன்று விளங்குறீங்களா அண்ணா? அர்ச்சுனாவுக்கு ஆதரவு தெரிவிச்சு வாக்கு போட்டாலும் போடாத ஆட்களை
சரக்கு விழுந்து அதாவது தண்ணி நின்று
நாங்கள் அது சரி, உண்மைதான்.
சந்திக்கிறோம்னா நீங்க விளங்கி கொள்றீங்களா? அப்ப நாங்க பொதுவா எல்லாருக்கும் கொடுக்குறோம். உள்ளூராட்சி சபை ஒரு எலெக்ஷன் வரும்போது இது பிரச்சனைக்குரிய காரணம் நீங்க பிரதேச சபையில இருக்கிறாள். அப்ப நீங்க ஒரு ஆள் வேட்பாளர் அவங்களோட கிராமத்துல இருக்கிற இறக்கி அவரை போட்டுட்டு அவர்கிட்ட கேட்டுக்கொள்ளுங்க, ரோட்டை போடாட்டி என்ன யான்ற பிரச்சனை அவங்கள கேட்டேன்.
செய்யணும். எங்களுக்கு செய்யறதுக்கு முயற்சி நின்று செய்யறதுக்கு ஒரு ஒரு நேரங்கிறாங்க இல்லை, என்ன பிரச்சனையோ தெரியாது.
அப்ப நீங்க யாருன்னு சார் இல்ல என்ன மருமகன் இருக்கிறாரு.
இது வந்து நிறைய நாள் வெள்ளம்.
விட்டா ஓடி போறையும். இந்த பாருங்க இப்படியே கிடக்கு கிடக்கு நுழம்பு தேங்கி போச்சு.
வெள்ளம் இப்படியே நின்று பாசி பிடிச்சி போச்சு. அதுக்கு மேலே அப்படியே
பாதி விழுந்து ஓட வசதி இல்லை. உங்களை எல்லா இடமும் அப்படித்தானே, எங்களை இல்லை எல்லா இடமும் அப்படித்தான்.
உங்களெல்லாம் நீண்ட நாள் வெள்ளம்.
பாருங்க
இதெல்லாம் கொஞ்ச நாளுக்கு பெஞ்ச மழைக்குள்ள நிற்கிற வெள்ளம் இல்லை, நிறைய நாள் நிற்கக்கூடிய தேங்கி நிற்கக்கூடிய வெள்ளங்கள் இதெல்லாம்.
இது குறைஞ்சது 3 மாசம் தான் செல்லும் பத்திரத்துக்கு.
பத்திரத்து எங்கே 3 மாதத்து வர கூட நில போட திருப்பி மழை ஒன்று வரப்போகுது.
நல்ல வடிவான இல்லாம வரண்டா 3 மாசம். ஓ கூட தான் செல்லும் அந்த அளவுக்கு. அந்த அடுத்த புயலாம் என்ன செய்யறது?
இன்றைக்கு ஒரு மப்பா தான் கிடக்கேன், மழை வரத்தோ தெரியல.
அந்த அளவுக்கு மோசம்.
அங்கால கொடுத்தாச்சு வாங்க.
அஞ்சு குடும்பம் இருக்காம், அதால போகணும்.
தண்ணி வத்தாம இருக்கு.
பகுதியில் வைத்தியருடைய அணியால் உலர் உணவு பொதிகள் வந்து பேக் பண்ணி அப்படியே கொடுத்துக்கிட்டு இருக்கோம். போலையா
முடிஞ்சு கொண்டு வந்தேன் 30 35 மாதம் முடிஞ்சு. நீ அதுக்கு அடுத்து இப்போ ஒரு 5 பாருங்க, இதில் ஒரு 40 போயிட்டு இப்போ 5 தான் கிடக்கு, 3 தான் கிடக்கு, 3 தான் கிடக்கு, முடிஞ்சது கரெக்ட்.
முடிஞ்சுது. கிடக்கு 3 தான் கிடக்கு.
இந்த ஆக்கள் கூட வரல ஒன்று ஆக்கள் தொகை கூட வெள்ளத்தால் பாதிக்கப்பட்டாலும் கன பேர். அப்போ அதால் காணா கொண்டாட போய் காணா கிடக்கு.
காணாதானே.
அதை விட இங்கே இடப்பம் கூட தான் பல பக்கம் இருக்கணும் ஆக்கள்.
மற்ற என்ன இன்னொரு பேர் சொல்லி கிளம்பி என்ன?
போலையா?
முடிஞ்சு கொண்டு வந்த 30 35 வாசம் முடிஞ்சு அடுத்து
முடிஞ்சு. கிடக்கு.
இப்போ ஒரு 5 பாருங்க, இதில் ஒரு 40 போயிட்டு இப்போ 5 தான் கிடக்கு, 3 தான் கிடக்கு.
3 தான் கிடக்கு.
3 தான் கிடக்கு, முடிஞ்சது கரெக்ட். இந்த ஆக்கள் கூட வரல ஒன்று ஆக்கள் தொகை கூட வெள்ளத்தால் பாதிக்கப்பட்டாங்க கன பேர். அப்போ அதால் காணா கொண்டாட போய் காணா கிடக்கு.
காணாது.
அதை விட இங்கே இடப்பக்கம் கூட தான் பல பக்கம் இருக்கணும் ஆக்கள். மற்ற என்ன இன்னொரு பேர் சொல்லி கிளம்பி என்ன?
கொடுத்துருங்க, கொடுங்க, கொடுங்க.
நாங்கள் வந்து பிள்ளைக்கு திருப்பி வருவினமா?
சரி சரி. அப்ப ரெண்டு மகள் எங்களோட இருக்கிறா.
சரிம்மா, நாங்கள் அங்கே வந்து தரோம். சரியா? உங்களுக்காக வந்து அங்கே வந்து
ஊர்கள் குடிமனையில் இருக்கோ?
இதால போய் அப்படியே மெயினுக்கு முதலாம். இது வந்து பாவனையான ரோடு. உண்மையிலேயே இதுக்கு ஒரு குறைஞ்ச ஒரு 15 குடும்பத்துக்கு இதுக்கு இருக்குது. ஆனா இதுதான் பாவனை. நீங்க பார்க்கலாம், அந்த அம்மா வாரா பாருங்க, இந்த அம்மா இந்த வீட்டுக்காரங்க அங்காலையும் இருக்குது. இது ஒரு பாவனையான வீதியை பாருங்க எப்படி இருக்குன்னு சொல்லி. டாக்டர் அர்ஜுனா அவர்களுக்கு நாங்கள் அறிவிக்கிறது தான். நாங்கள் இந்த வேறு ஒன்றுமே கேட்கல. இந்த சமுதாயத்தை கொஞ்சம் அந்த வாய்க்கால் அமைச்சு கொஞ்சம் தண்ணி இல்லாமல் செய்து தந்தால் காணும் எங்களுக்கு. ஆனால் வெற்றி நீங்கள் செய்த உதவிகளுக்கு நன்றி. நல்ல வேலை செய்கிறீங்க.
13 வருஷமா இருக்குன்றீங்க பிரச்சனை.
அங்காலையும் இருக்குதோ குடியிருப்பு?
விலங்குதாக்கா டாக்டர் அர்ச்சுனா அதால புலம்பெயர்ந்த ஆட்கள் வந்து கொஞ்சம் நிதி அனுப்பி கொஞ்சம் கொஞ்சமாக கொடுக்குறோம். குறிப்பாக ஒரு ஃபுல்லாக கொடுக்கல, மிச்சம் நாங்கள் வருவோம். அவர்கிட்ட சொல்ல விரும்புறீங்களா? சொல்லுங்க.
இப்போ வந்த கட்சிகள் நல்ல விசுவாசமாக செயல்படுற மாதிரி எங்களுக்கு தெரியும்.
இப்படி டாக்டர் அர்ச்சுனாண்ட டீம் வந்து இறங்கி சொல்லி எதிர்பார்க்கல. நாங்களும் வேலை செஞ்சு நாங்கள் இப்படி இதுக்காண்டி. ஆனால் இப்படி திடீரென்று வந்து இறங்கி செய்வினோம்னு நாங்கள் நினைக்கவே இல்லை.
வேறு எம்பி மேல யாராச்சும் உங்களோட கிராமத்தை வந்து பார்த்தவங்களா இது வரைக்கும்?
எம்பி மாரண்டு அவர் அமைச்சர், கடத்தொழில் அமைச்சர்
அவங்க அமைச்சர் வந்திருக்காரு.
உதவி செய்தவங்களா வந்து
அவை அந்த இளம் என்ன தமிழ்
இளங்குமரனா
அவரும் வந்து சாப்பாடு அதெல்லாம் கொடுத்தார்.
ரைட். அது ஏதோ ஒன்று
அதான் நாங்கள் அவே இப்ப வந்திருக்கிற கட்சி சரியா செயல்படும் அது.
இல்லை, என்னையும் பார்த்தீங்கன்னா பாருங்க, எங்களுக்கு இன்னும் கட்சின்னு ஒன்றும்
ஓ இல்லை தெரியும், பிரச்சனை இல்லை, நாங்கள் பார்க்குறோம்.
ஒரு குழு தான் இருக்கு. இப்போ எங்களுக்கு இன்னும் கட்சிக்குன்னு ஒரு நிதி ஒதுக்கப்படல. எங்களுக்கு வந்து
இந்த பகுதியில என்ன நாங்க செய்வோம்? நீங்க இன்றைக்கு ஒரு சாம்பிள் தான் நாங்க செய்வோமே.
அவர் அண்ணனுக்கு என்ன சொல்றீங்க? அர்ஜுன் அண்ணனுக்கு அவர் ரெண்டாக்கு பாடல் போட்டார். அஞ்சு பேர் இல்லை, அவர் டீம் தான் நாங்கள் இறங்கி வேலை செய்யறோம்.
அன்னைக்கு நான் அவர் டாக்டரா இருக்கிறபடியா எந்த விருப்பத்துக்கு ஒரு இடத்தை காட்ட போறோம். நீங்க அதை
பார்க்க போறீங்க, காட்ட போறீங்களா? வாங்க போவோம்.
கதை மிச்சம்.
சரி வாங்க. அவர்ட்ட சார்பான ஒரு இடமா இல்லை?
எங்க?